ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வாழைக்காய் பஜ்ஜி வந்து செய்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு, வீடியோவே போட்டதே இல்லை. எப்போ செஞ்சாலும் வீடியோ போடுவோம், உங்களுக்கே தெரியும். செய்யவே இல்லை. இன்னைக்கு ஏன் செய்கிறேன்னா, திடீர்னு எங்கள் அம்மா வாழைக்காய் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த ஃபார்ம் வாங்க போகிற பக்கம் தோட்டத்தில் கொடுத்தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கொஞ்சமாக பஜ்ஜி மாவு வந்து வச்சுருந்தேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அது பத்தாதுன்னு சொல்லி அது கூட கோதுமை மாவு கொஞ்சம் போட்டு, காரத்துக்கு லைட்டாக உப்பும் மிளகாத்தூளும் உப்பும் போட்டு அந்த பஜ்ஜி மாவும் போட்டு கலந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் தான் செய்ய போகிறேன். ஏன் கோதுமை மாவு போட்டேன்னா, ஏற்கனவே எங்கள் பெரியம்மா வீட்டில் ஒரு நாள் வந்து பஜ்ஜி மாவில் தண்ணி அதிகமாக போச்சுன்ட்டு கோதுமை மாவு போட்டு லைட்டாக உப்பு போட்டு காரம் லைட்டாக போட்டு செஞ்சனால வித்தியாசம் அதிகமாக தெரில, நல்லா இருந்துச்சு, பொசு பொசுன்னு வந்துச்சு. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி கோதுமை மாவும் இருந்ததுனால போட்டேன். இல்லைன்னா எனக்கு தெரியாது, கோதுமை மாவு போட்டால் டேஸ்ட் வேறு மாதிரி போயிருமோ அப்படின்னு நினைக்கலாம். நல்லா தான் இருந்துச்சு, அந்த அளவுக்கு இல்லை. அதுக்காக அதிகமாக கோதுமை மாவு சேர்த்தக்கூடாது. கோதுமை மாவும் நல்லா தானே நான் கலந்து வச்சுருக்கிறேன். வால் வாலாக போட்டால் நம்மளால் அறிய முடியாது, அருகாமனை லேசாக வராது. அதனால் வந்து ரவுண்ட் ரவுண்டாக போட்டேன். எனக்கு இப்படி போட்டால் பிடிக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி கட் பண்ணி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது மட்டும் போட்டு பெசரி வச்சு தோசைக்கல்ல போட்டு வறுத்து எடுக்கிறாங்க. ரசத்துக்கு நல்லாயிருக்கும், பருப்பு குழம்புக்கெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு டைம் செஞ்சு பார்க்கணும். அப்புறம் இன்னும் சில பேர் வந்து மீன் குழம்பு மாதிரி இதை வச்சா மீன் சைவ மீன் குழம்பு அப்படிங்கிறாங்க. இதில் வச்சா இந்த மாதிரி வட்ட வட்டமாக கட் பண்ணி எப்படிங்கிறது தெரில. ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்தால் செய்யலாம் நம்மளும். நீங்கள் செஞ்சுருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் நைட்டு வந்து பொரியல் தான் பண்ண போகிறேன். ஏன்னா பொரியல் வந்து எனக்கு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், வாழைக்காய் பொரியல். ரசம் வந்து நிறைய இருக்குது மத்தியானம் வச்சது, அதனால் பொரியல் மட்டும் மண்டி சாப்பிட்டுக்கலான்ட்டு இருக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் பஜ்ஜி சுட போகிறோம். எங்கள் அம்மா ஆடு மேய்ச்சிருக்கிறாங்க. சுட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம் வாங்க. Evening snacks bajji. மழை வேறு வந்துச்சு இப்போ லைட்டாக தூறல், அதனால் செய்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பஜ்ஜி சுட்டாச்சு. வாழைக்காய் பஜ்ஜி நல்லா இருக்குதா?
ம். வாழைக்காய் பஜ்ஜி என்னுடைய ஃபேவரட் ஆச்சே.
கோதுமை கலந்தது நல்லா இருக்குதா?
அது கொஞ்சம் டேஸ்ட் குறைச்சிருச்சு.
ஆனால் நல்லா தான் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு குறைச்சிருச்சுன்னு சொல்லாத, நல்லா தான் இருக்குது.
இருந்தாலும் சாமி கடையில் வாங்குறது நல்லாவே இருக்காது.
அது வந்துங்க இரு இரு, அது வந்துங்க இப்போ பஜ்ஜி மாவில் மட்டுமே சுட்டால் கொஞ்சம் காரம் அடிக்கிற மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவு இது வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். வேறு எந்த வித்தியாசமும் இல்லை. ஏன்னா நான் கொஞ்சமாக தான் கலந்துருக்கிறேன். ஏன்னா கோதுமை மாவு நல்லது தானே உடம்புக்கு.
அது நல்லதான், எனக்கு அப்படி இருந்துச்சுன்னு சொன்னேன்.
அதான் அந்த பஜ்ஜி மாவு மட்டுமே போட்டு சுடுற அளவுக்கு டேஸ்ட் வராது.
ம்.
உள்ளே போ ஆராதனா.
சாமி கதவை சாத்திட்டு இது பண்ணாத விடு.